فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى في آية أخرى، وقال سبحانه وتعالى في آية أخرى: إنك حميد مجيد. فإن أصدق الحديث كتاب الله وخير بدعة وكل بدعة ضلالة. நல்லடியார்களே, இஸ்லாமிய அடிப்படைகளில் இன்னைக்கு மனிதன் இறைவனோடு அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால் மிகப்பெரிய வித்தியாசமே தொழுகைதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய தெரியுமா 50 நேர தொழுகைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஆனா வந்ததுக்கு பிறகுதான் சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க சொல்லி சொல்றாங்க. அவ குறைச்சி அஞ்சு, இந்த அஞ்சை கொண்டு போயிடாதீங்க. இன்ன உம்மத்தக்க சக்தி பெற மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட இன்னும் அதிகப்படியாக ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அஜ்சாதன் வ குலூபிய அளவிலும் அவர்கள் மிகவும் இஸ்லாம். இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. அருட்கொடையாக சந்தோஷம் கொண்டிருக்கின்றது. அஞ்சு வக்து சரியான நிலையில இல்ல, அவனை தொழ வைக்க வேண்டும். தொழுகையின் பக்கம் பள்ளிவாசல்ல போய் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க மட்டும்தான் பாங்கு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு பரக்கத்து இரவு தொழுகையில முதல் நின்னாரு. ஏன் வருது அந்த ஆசை பரக்கத்து? அந்த பரக்கத்து அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா உண்டாகட்டும். அல்லாஹ் சொல்றான், எதிராளிகள் எப்படிப்பட்ட கேடுகள் ஏற்படுத்துவார்? பொறுப்போக்காக தொழக்கூடியவர்களுக்கு ஏனோ தானோ என்று நிறைவேற்ற சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். தொழ வராங்க, அவங்க இல்ல பள்ளிவாசல் பக்கமே வர்றதில்லை. அஞ்சு நேரம் தொழுவோம். பள்ளி சில இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அநேகமானவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா விடுவதே கிடையாது. ஒரு வக்து தொழுதா அடுத்த வக்து ஜமாத். பெண்களை பார்த்தீங்கன்னு சொன்னா லொஹர தொழல லொஹர தொழுவாங்க. தொழு இப்படி தொழலாமா? அலல் முஃமினீன கிதாப் தொழணும், அதுதான் சிறப்பு. இமாம் ஜமாத்தோடு தொழுவதுதான் தொழுகைக்காக வேண்டி வந்து வந்து பாங்கு சொன்ன உடனே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இகாமத் சொல்றது வர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்றாங்க? அப்ப எவ்வளவு கடுமையான விஷயம். பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல இவருடைய பாவங்களை ஒரு தொழுகையை முடித்துவிட்டு அடுத்த மறுமை நாளில் ரஜுலுன் முஅல்லக் வாசலுக்கு எப்படா பாங்கு சொல்லப்படும்? தன்னுடைய தேவைக்காக வேண்டி போய் நிழல் தரான். அர்ஷ் டைம்ல ஃபேன் இல்லாம நிக்க முடியுமா? நாம தியாகம் செய்யறோம், அது வேற விஷயம். நாம நினைக்கிறோம் தெரியுமா? ஏன் அது நினைக்கிறோம்? மறுமை நாள்ல சூரியன் வியர்வையில் மூழ்கி கொண்டு அந்த வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நன்மையே வேற. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அது எதுதான்? அல்லாஹ்வுடைய ஓடி வந்துடணும். ஓடி வந்து நாம் செய்யக்கூடிய திக்ருகள் நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னா ஒரு சிறிய, ஆனா அவங்க வசித்த வீடினுடைய நிலை அவர்கள் தஹஜ்ஜத் தொழக்கூடிய நேரத்துல என்ன பண்ணுவாங்க? கால கில்லுவால சுஜூது செய்ய முடியும். அவருடைய தொழுகையை ரசூலுல்லாஹ் நிறைவேற்றிருக்காங்க. வீடுமே இல்லை இன்னைக்கு. அப்படித்தான் இருப்பதற்காக இருந்து கொண்டிருக்கின்றோம். இது மட்டுமல்ல, இருந்தார்கள் அலியுடைய மருமகன், சொந்த மகன் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் இது. இவ்வளவு பெரிய தியாகத்தை நமக்கு மிக முக்கியமான ஒன்று. நோம்பு பிடிக்க முடியலன்னு வச்சுக்கலாம், திரும்ப பிடிக்கணும், அது வேற விதி. தொழுகையை விடுறதுக்கு உங்களுக்கு அனுமதியே புத்தி சுவாதீனம் இல்லாத மனிதருக்கு அவன் நோய்வாய்ப்பட்டிருந்தால், அதே போல பிரயாணத்துல போறதுலாம் சொந்த ஊர்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணல? தாஹில் ஜன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில கண்டிப்பாக விசாரிப்பார். நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். உங்களுக்கு என்று அல்லாஹ் ரப்ப சுப்ஹானஹு சொல்லி காட்டுகின்றான். சக்கர் என்று சொல்ல அல்லாஹ்வை வணங்காமல் தொழுகை தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி பட்டிருப்போம். எத்தனை வக்து வேண்டி நாம இறைவனிடத்தை பயன்படுத்தி இனிமேல் சிறப்புக்குரியவர்கள் வேற யாருமே கிடையாது. மரணத்தை நெருங்கக்கூடிய நேரத்தை போட்டுக்கிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு போறாங்க. அப்பந்தான் எதெல்லாம் சொன்னா நம்முடைய தொழுகை வந்து நின்ன உடனே சுஜூதுனுடைய சிந்தனை நம்முடைய உள்ளத்துல வந்துருச்சுன்னு சொன்னா நமக்கு இன்னும் பெனிஃபிட் இந்த உலகத்துல வேற இருக்கு. அல்லாஹ் சொல்லி உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நாம பார்க்கிறோம். அஞ்சு நேரம் தொழுகை நான் பார்த்தோமா இல்லையா? நேத்து செய்யப்பட்டிருக்காரு. மானக்கேடான அவருடைய காரியங்களை மாத்தல இரையச்சத்தோடு தொழுகையை அவர்கள் கடைபிடிக்க நம்முடைய தொழுகையினுடைய இரையச்சத்துல அல்லாஹ் பார்த்து பயனுள்ளதாக இருக்கின்றது. எந்த பயனையும் இந்த அப்படின்றது நாளை அந்த தொழுகையிலேயே முழுமை யோசிச்சு பாருங்க. ஆனா ரமலான்ல எல்லாம் செய்து இருந்து அமர்ந்து என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னமல் இன்ஷா அல்லாஹ் இனிமே என்னே அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதுல எந்த வல்லதீன ஜாஹது ஃபீனா வழியை நான் காட்டுவேன். அல்லாஹ்வுடைய முயற்சி செய்தா அல்லாஹ் அதை நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பாவமான காரியம் நல்ல விஷயங்களை மிகப்பெரிய சிறப்புகளை நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு அதிக தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அதே முக்கியத்துவத்தை பிள்ளைகளும் கொடுக்குது. அது சும்மா இருக்குன்னு சொன்னா அவங்க எடுப்பாங்க. அதற்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி பழக்க வழக்கங்களை நம்முடைய பிள்ளைகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன தெரியுமா? இன்னைக்கு எத்தனையோ என்ன துவா ஓதுது சொல்லுங்க உஸ்தாத். அப்ப உயிரோடு இருக்கும் போதே அந்த பிள்ளை நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தால் நாம் மரணித்ததற்கு பிறகு வந்திருந்து பள்ளிவாசல்ல.